இது ஒரு தெய்வீக கதை. பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் சிவபெருமான் எடுத்த முதல் அடிகள் பற்றிய கதை. இக்கதையின் மூலம் உண்மையான தேடல் உன்னுள்தான், வெளியில் அல்ல. இந்த கதையுடன் உங்கள் ஆன்மீக பயணம் தொடங்குங்கள். இப்படிப்பட்ட அழகான ஆன்மீக கதைகள் மற்றும் தெய்வீக வரலாறு வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Aathira devotional சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் தலைவன் என்று விவாதித்தனர். அப்போது ஒரு பெரும் தீயம்போல் ஒளி தோன்றியது. அந்த ஒளி முடிவில்லாதது. அதுதான் சிவபெருமான். அந்த ஒளியின் முதல் அடியை, ஆதியை காண பிரமா மேலே பறந்தார். விஷ்ணு கீழே தோண்டிச் சென்றார். ஆனால் அந்த ஒளியின் தொடக்கமும் முடிவும் எங்கும் இல்லை. விஷ்ணு விட்டு வந்தார், அவன் முடிவில்லாதவன் என்று. ஆனால் பிரமா பொய் சொன்னார், நான் கண்டுவிட்டேன் என்று. அதற்காக சிவன் கோபித்து பிரமாவுக்கு ஆலயம் கிடையாது என்றார். அந்த நாளிலிருந்து சிவன் அனைவருக்கும் ஒரு பாடம் சொல்லினார். ஆதியையும் அந்தத்தையும் தேடாதே, உன்னை நீ அறிந்தால் அதுவே சிவத்தை காண்பது.